ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். இந்த வார்த்தையின்படியாக கர்த்தர் இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில அநேக காரியங்களுக்காக நீங்க தேவ சமூகத்துல அமர்ந்தீங்கன்னா தான் கர்த்தருடைய சமூகம் நமக்கு முன்பதாக கடந்து சென்று கோணலான எல்லா பாதைகளையும் செவ்வையாக நடத்த அவர் நமக்கு முன்பதாக வருவதற்கு அவருடைய சமூகத்திலே அனுதினமும் அமர பழக கற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு அநேகர் வசனங்களை தியானிக்க அமர்வதில்லை, கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து பேச பழகுவதில்லை. இந்த காரியங்கள் எல்லாம் அவர்கள் செய்யாததினாலே தங்களுடைய வாழ்க்கையில அநேக தடைகள், அநேக இழப்புகள், தோல்வியான காரியத்தை சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா புலம்புறாங்க, கடவுள் எங்களுக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி. ஆனா நாமளும் கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்து அவரிடத்துல கேட்டாதாங்க நமக்கு அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். ஒவ்வொரு நாளும் அதை பழக கற்றுக்கொள்ளுங்க. வேத தியானத்தை அனுதினமும் படிக்க கற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அப்பதான் நமக்கு எல்லா செவ்வையான பாதைகளையும் அவர் காட்ட முடியும். அன்னாளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாத சூழ்நிலையில அவளுடைய சக்களத்தி அவளை கடினமான வார்த்தைகளினாலே பேசி ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுத்தும் போது அவ கண்ணீர் எல்லாம் வடிச்சது தேவ சமூகத்துல, தேவனுடைய பாதத்துல போய் அமர்ந்திருந்து, ஆண்டவரே என்னுடைய நிந்தையை மாற்றுங்க ஆண்டவரே, என்னுடைய அவமானத்தை மாற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி பல மணி நேரங்கள் அமர்ந்திருந்து தன்னுடைய இருதயத்தின் பாரங்களை எல்லாம் தேவ சமூகத்துல ஊற்றினது நிமித்தமாக தான் கர்த்தர் அவளுடைய வாழ்க்கையிலே சாமுவேல் தீர்க்கதரிசி கொடுத்து ஆசீர்வதித்து அந்த நிந்தையை மாற்றி அவளை ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்தை நாமளும் சுதந்திரிக்க தேவ சமூகத்துல இந்த நாளிலே அமரும் போது கர்த்தருடைய சமூகம் நமக்கு முன்பதாக சென்று நமக்கு இளைப்பாறுதலான வாழ்க்கை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தைக்கு நேராக நம்மை திருப்பி நாம ஜெபிக்கலாமா? கிருபையுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே அநேக காரியங்களிலே தோல்வியோடு நின்று கொண்டிருக்கிற ஜனங்களை கர்த்தர் நீங்க கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. உங்க சமூகத்துல அமர்ந்த ஆண்டவரே உங்க பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக அப்பா உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் ஆண்டவரே அந்த தேவைகளுக்கு இறங்கி மக்களுக்கு உதவி செய்ய நீர் வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அன்னாளின் கண்ணீரை கண்டு அவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவன், அதே போல இந்த நாளிலும் கூட ஆண்டவரே ஜனங்கள் எல்லாம் உங்க சமூகத்துல அமர்ந்து ஆண்டவரே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் நீங்க கிருபை செய்யுங்க என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படியாக இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you, God bless you.